எல்லாருக்கும் வணக்கம். கிளாஸில் இந்த ஃபெயிலான மக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நான் படம் பார்க்கல. அதனால் எனக்கு என்ன பேசுகிறது அப்படின்னு தெரியல. But I am really overwhelmed and very happy for Ram. இந்த இந்த இவெண்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because Ram வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கார், படங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்குது. ரிலீஸ் ரிலீஸ் டிலே ஆகிட்டு போயிடுச்சு. அதுதான் அதனுடைய இந்த இந்த ஒரு ஒரு சின்ன கேப்புக்கான ரீசன். அண்ட் ராம் எப்போவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ராமை பற்றி சொல்லணும்னா I would like to start with his writing. Is a very original writer. நீங்கள் வந்து ஒரு conventional script format, screenplay format, ஒரு act one, act two, act three, whatever, ஒரு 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 ப்ரொட்டாகனிஸ்ட் அல்லது ஒரு ஹீரோ இப்படி இருக்கணும், இந்த கேரக்டர் இப்படி இருக்கணும், ஒரு you need an antagonist to finish a film, அப்படி வெவ்வேறு விஷயங்கள் நம்ம யோசித்து எல்லாரும் வந்து ஒரு ஒரு மாதிரி க்யூரேட் பண்ணுறோம். ரைட்டிங்கை வந்து you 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 cook it saying that ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வெளியே ஒரு ஃபார்மை கிரியேட் பண்ணுறது தான் ராமோட writing. That is very very special and very unique. This is something அது நம்ம வேறு யாராலையுமே அது பண்ணவே முடியறதில்லை. நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு வராது. ஒரு ஒரு செட் பேட்டர்னுக்குள்ளே போகிறோம். அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணிகிட்டே இருக்கார். இந்த படம் வந்து எனக்கு வந்து ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்ணுறாரு அப்படின்னப்போ வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இல்லை. எப்படி இருந்தாலும் அது ஒரு ராம் படமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். அண்ட் ராம் சொன்ன ராம் சொன்னார் கொஞ்சம் ஒரு ஒரு ஃபன்னாக பண்ணலான் இருக்கேன், என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணானோ அதெல்லாம் ஒரு படமாக இப்போ பண்ண போகிறேன் அப்படின்னாரு. தங்க மீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு, இந்த படம் வந்து என்னோட சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். So I knew that it's going to be a fun. அவருமே அதான் சொன்னார், ஒரு ஃபன் ஜேர்னி அப்படின்னாரு. And I know that it will definitely be a fun journey. அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை. And Ram is a great teacher. இதெல்லாம் என்னென்னா நான் ராம் பற்றி என்னுடைய இது சொல்கிறேன், இந்த படத்தோட சம்மந்தமானது இல்லை. But about Ram, this is a stage for Ram, அதனால் நான் சொல்கிறேன். ராம் வந்து is a very great teacher. ஏன்னா வந்து இன்றைக்கி தமிழ் சினிமா அன்றைக்கி ஒரு ஒரு இதில் பேசும்போது பேசணும், ஒரு யங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு, அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸுக்கு Ram has been a guide. Like South Indian சினிமாவில், தமிழ் சினிமாவில் அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு ஒரு ஆஃப் பீட்டாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராம் தொடர்ந்து கைட் பண்ணுறாரு. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு. இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் சொல்லிட்டு போனார். அது எல்லாரையும் கைட் பண்ணுறாரு, இன்ஸ்பயர் பண்ணுறாரு. Is been a Big inspiration and great teacher. I have a an institute. அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து வி அந்த அந்த கொஸ்டினர் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறோம். அதில் அந்த ஒ- ஒரு ஒரு பேப்பர் வந்து கிரியேட்டிவ் பேப்பர். அந்த கிரியேட்டிவ் பேப்பரில் இருக்க கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் தமிழ் சினிமாவில் யார் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட் வரைக்கும் ராம் தான் சொல்கிறாங்க. So he is an inspiration for a generation of aspiring film makers. So அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த படமும் அதுபோல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். நன்றி. அண்ட் இந்த ஃபோட்டோகிராஃபுக்கு, இந்த ஈவெண்ட்டுக்கு நன்றி, மாரிக்கும் நன்றி. ஏன்னா வந்து பாலுமகேந்திரா சாருடைய அசிஸ்டன்ஸு நாங்கள் பொதுவாக அப்படி ஒன்றா சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் இல்லாத நேரத்தில். இந்த ஸ்டேஜ் இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அவர் பாலா சார் வந்து அடிக்கடி வரமாட்டார். நாங்கள் எல்லாம் இருக்கிற இடங்கள்ல அவரோட இது இருக்க மாட்டார். இந்த இடம், இந்த ஸ்டேஜ் is ஆமாம் <laughs> ஒரு special stage. Thank you, thank you for this, thank you very much.
இல்லை, இந்த மூமெண்ட் பற்றி பேசுகிறேன். பாலாண்ணா வந்து எனக்கு காலேஜ்லேயும் சீனியரு, சார்ட்டையும் சீனியர், வெற்றி ஒர்க் டுகெதர். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு கிட்டத்தட்ட இந்த இருபது வருஷத்தில் மூணு பேர் சேர்ந்து ஒரே இடத்துல இதான் முதல் நாள் நிற்கிறோம்னு நினைக்கிறேன். அண்ட் I wish இது வந்து ஒரு எங்களுடைய மாஸ்டர் பாலு மகேந்திரா சாரினுடைய மிச்சங்கள், இல்லாட்டி அவர் போட்ட ரோட்டில் நடந்துட்டு இருக்க மூணு பேர். ஸோ பாலு மகேந்திரா சார் இதை பார்த்தோன்னா I think will be very ஹாப்பின்னு நம்புகிறேன். And I think will be seeing us from somewhere. Thank you.
அப்புறம் பாலுமகேந்திராவுக்கு ரொம்ப பிடிச்ச, அவரோட அசிஸ்டன்ஸில் ரொம்ப பிடிச்ச ஃபில்ம் மேக்கர் வந்து ராம் தான். <laughs> Thank you.